அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி பதினாறாவது நாளை எட்டியிருக்கிறது. அது பற்றின விளக்கங்கள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற வைத்திருக்கிறோம். அதை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இதிலும் மிக முக்கியமான தகவல்களை இடம்பெறச் செய்கிறோம். இதிலும் இதையும் சப் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதில் நாம் இன்று பார்க்க போகிற முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளுக்கு இடையில் ஈராக்கை ஆக்கிரமித்து வைத்துக்கொண்டு அமெரிக்க படைகள் செய்த படுகொலைகள். கணக்கின்படி அமெரிக்கா அங்கே இருந்த காலகட்டங்களில் ஐந்து ஆண்டுகளுக்குள்ளால் ஐந்து லட்சம் குழந்தைகளை அது அழித்தது என்பது வரலாறு. இதை அப்பொழுது இருந்த மார்கரெட் ஆல்பிரைட்டிடம் கேட்டபோது, ஒரு பெரிய மாற்றத்திற்காக இது போன்ற இழப்புகளை கொண்டு வருவது இழப்புகள் பெரிய இழப்புகள் அல்ல என்று சொன்னதை நீங்கள் மனதில் வைத்திருப்பீர்கள். இந்த அபு குர அபு அதில் இந்த ரெண்டாயிரத்தி மூணிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் ஈராக்குக்கு உள்ளால் ஒரு சித்திரவதை கூடத்தை அமெரிக்காவும் அதனுடைய கூட்டுப்படைகளும் ஏற்பாடு செய்திருந்தன. அதை தான் நாம் அபு குரைப் டார்ச்சர் சேம்பர் என்று சொல்லுவோம். அபு குரைப் சித்திரவதை கூடம். அது சித்திரவதை கூடமாக மட்டும் இருக்கவில்லை, அமெரிக்க இராணுவத்தினுடைய தளமாகவும் இருந்தது. அதில் இது பாக்தாதிலிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு அருகில் இருக்கிறது. அதில் பல கொடுமைகள் நடந்தது. அது மூன்று ஈராக்கை சேர்ந்த இளைஞர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டது, அசிங்கமாக நடத்தப்பட்டது. இவையெல்லாம் அப்பொழுது காணொலியில் வந்தது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த காணொலியில் வந்த செய்தியை வர வைப்பதற்கு ஹர்ஷ்மோர் என்ற எழுத்தாளர், அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசியில் இருப்பவர், அமெரிக்காவினுடைய உள் அந்தரங்கங்களை அடிக்கடி எடுத்து எழுதுபவர். இவர் அமெரிக்கா உலகெங்கும் செய்திருக்க கொலைகள், குறிப்பாக ஆப்கானிஸ்தானிலும் ஈராக்கிலும் செய்தது, அமெரிக்க த அதிபரையே நாம் கைது செய்து சிறையில் அடை நீதியின் முன் நிறுத்த வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும் என்று ஒரு நூலை எழுதினார். அதன் பெயர் தான் த செயின் ஆஃப் கமாண்ட். வழக்கறிஞர்கள் வட்டத்தில் அதிகமாக படிக்கப்பட வேண்டிய ஒரு நூல் த செயின் ஆஃப் கமாண்ட். அதாவது ஒரு கீழே ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் செய்யக்கூடிய தவறுக்கும் முதலமைச்சருக்கு பங்குண்டு. ஏனென்று சொன்னால் அவருடைய ஆட்சியின் கீழ் நடப்பது, அவருடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய மக்களைத்தான் அவர்கள் டார்ச்சர் பண்ணுகிறார்கள் அல்லது சித்திரவதை செய்கிறார்கள். ஆகவே கீழே உள்ளவர்களுக்கு மேலே உள்ளவர் பொறுப்பெடுக்க வேண்டும். அது படுகொலை அளவுக்கு போகின்ற போது நிச்சயமாக அந்த ஆட்சி பீடத்தில் இருப்பவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்பது தான் மைய கருத்து. அதில் உலகில் உள்ள எல்லா சட்டங்களையும் சொல்லியிருப்பார் ஹெர்ஸ்மோர். இவர் அபு கிரைபில் சித்திரவதைகள் நடக்கிறது, பெண் விஞ்ஞானிகள் அங்கே விஷ ஊசிகள் போடப்பட்டு அவருடைய சருமங்கள் எரிக்கப்படுகிறது என்பதையெல்லாம் எழுதினார். சாதாரணமாக அமெரிக்காவினுடைய ஊடகங்களில், குறிப்பாக மேலை நாட்டு ஊடகங்களில் ஹர்ஷ்மோர் ஒரு கட்டுரை எழுதுகிறார் என்று சொன்னால் அன்றைக்கு அந்த பத்திரிகை மிகவும் அதிகமான பிரதிகள் விற்கும். ஆனால் இந்த ஹர்ஷ்மோருடைய இந்த பதிவை அவர் நாற்பத்தி ஆறு கட்டுரைகள் கிட்மோவை பற்றி, கவுண்டனாமோ சிறை சித்திரவதை கூடம் என்பதும் என்பதா, அதில் நாற்பத்தாறு கட்டுரைகளை அவர் எழுதிய பிறகுதான் அந்த அங்கே ஒரு சித்திரவதை கூடம் இருக்கிறது என்பது தெரிய வந்தது. அதே போல் பல கட்டுரைகளை எழுதி அது நியூயார்க்கர் மேகசின் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையில் வந்து அதை சிபிஎஸ் என்ற ஒரு செய்தி நிறுவனம், அதை தொலைக்காட்சி நிறுவனம் அதை வெளியிட்டது. அதைத்தான் நாம் எல்லோரும் பார்த்தோம். அப்பொழுது மிகவும் கேவலமான சித்திரவதைகள் நடந்தது, அதை சொல்லி மாளாது. ஆக அந்த சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட மூன்று நபர்கள் அமெரிக்காவினுடைய நீதிமன்றங்களில் பதினாறு ஆண்டுகள் தொடர்ந்து போராடி இப்பொழுது நாற்பத்தி ரெண்டு மில்லியன் டாலர் இழப்பீடை பெற்றிருக்கிறார்கள். அதாவது அமெரிக்கன் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த பணத்தை தர வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. அதை யாருக்கெல்லாம் தர வேண்டும் என்று சொன்னால் சுரைபில் அல் ஷிமேர் என்ற ஒரு முஸ்லீம், சலா அல் அஜ்லி என்ற ஒரு முஸ்லீம், ஆசாத் அல் ஜுபைர் என்ற ஒரு மூன்று பேர், மூன்று பேருக்கும் அதை தர வேண்டும். காரணங்களை சொல்லு சொல்லும்போது அமெரிக்காவினுடைய கான்ட்ராக்ட் கில்லர்ஸ் சொல்லணும், கான்ட்ராக்ட் படையான் அதுக்கு பேர், அதுக்கு ஆங்கிலத்தில் பேர் American soldiers of premier technological contractor company. அதாவது அமெரிக்கா படம் வச்சிருக்கு, அதுக்கு மேலே அங்கே கொலை செய்கிற கூட்டம் இருக்கு பாருங்க, இங்கெல்லாம் தாதா குரூப்புன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் கான்ட்ராக்டுக்கு எடுக்கிறான். அப்படிதான் பிளாக் தண்டர்னு ஒரு இதையும் ஈராக்கில் கொண்டு போய் அப்பாவிகளை கொலை செய்துக்கிட்டு அவங்க அரபு ட்ரெஸ்ஸில் போவாங்க, அப்பாவிகளை கொலை செய்வார்கள், வந்து விடுவார்கள். ஒரு முறை கையும் களவுமாக மாற்றினார்கள். அதை வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் மிகவும் நீளமான ஒரு கட்டுரை, ஆய்வு கட்டுரையாக அதை வெளியிட்டிருந்தோம். ஆக இந்த மூன்று பேருக்கும் நாற்பத்தி ரெண்டு மில்லியன் டாலரை கொடுக்க வேண்டும். அதே அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ்தான் இந்த கான்ட்ராக்டர் கம்பெனி வேலை செய்ததால், இந்த ஒப்பந்ததாரர்கள் வேலை செய்ததால் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சகமே இந்த பணத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் ரெண்டு பேரை இன்னும் அதிகமாக நான் சொன்ன சிமோன் ஹர்ஷ் வந்து குற்றம் சாட்டுகிறார். ஒன்று, அப்பொழுது ஈராக்கில் இருந்த ஆட்சியாளர், ரிஜிம் சேஞ்சுன்னு கொண்டு வருவாங்க பாருங்க, அப்போ இருந்த ஆட்சியாளர் அவருடைய டேசிட் சப்போர்ட் உண்டு. அதுக்கு பிறகு அங்கே ஆட்சி மாறியது. எப்படி மாறியது என்று சொன்னால், கீழே இருந்த மக்கள் எல்லாம் இந்த சித்திரவதை, இந்த அமெரிக்கானுடைய ஆதிக்கத்தால் கொலை செய்யப்பட்ட அப்பாவி மக்கள் இவைகளையெல்லாம் பார்த்துவிட்டு இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் உருவானது. அது தலையெடுத்த பிறகுதான் அமெரிக்க படைகள் அடித்து விரட்டப்பட்டன. முதல் தோல்வி, முதல் தோல்வின்னு சொல்ல முடியாது, பல தோல்விகளை அமெரிக்கா மிடில் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளில் சந்தித்தது. அதில் மிகப்பெரிய தோல்வியை ஈராக்கில் முதலில் சந்தித்தது. அதன் பிறகுதான் இப்பொழுது இருக்கின்ற ஆட்சியாளர்கள் வந்தார்கள். இவர்கள் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸுக்கு மிகவும் உதவியாக இருப்பவர்கள், அந்த ஐடியாலஜி, அந்த கொள்கை உடையவர்கள். அவர்கள் இன்னும் முப்பது பர்சன்ட் இடத்த விட்டு போக மாட்டாங்கிறார் அமெரிக்கா. அதைத்தான் அவர்கள் எதிர்த்து சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஹர்ஷ்மூர் என்ன சொல்றாருன்னா, அப்போ இருந்த அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் டொனால்ட் ரம்ஸ்ஃபீல்டையும் இதில் குற்றவாளியாக மாற்ற வேண்டும், அவரை தண்டிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இந்த பதினாறு வருடம் போராடி இந்த காம்பன்சேஷனை வாங்கினது ஒரு பெரிய சாதனை என்றே சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சித்திரவதைகளை செய்பவர்கள் அப்பாவிகளை கைது செய்து அல்லது குற்றஞ்சாட்டி அவருடைய வாழ்க்கையை பாழாக்குபவர்கள் என்றைக்காவது ஒரு நாள் பதில் சொல்லி ஆக வேண்டும், இந்த மக்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்ற நீதி நிலைக்கு நிலைக்கப்பட வேண்டும். நம்மளை விட ஆந்திராவில் உள்ள முஸ்லீம்கள் நல்ல கேஸ் நடத்துவாங்க, எனக்கு தெரியும். மக்கா மஸ்ஜித் இதில் நடந்த பிளாஸ்டில் புற உண்மை வெளியில் வந்த பிறகு அதில் கைது செய்யப்பட்ட தொண்ணூற்றி ஆறு பேருக்கு ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி அவருக்கு அந்த மனசு இருந்து அதனால் அவர்கிட்ட காம்பன்சேஷன் வாங்க முடிஞ்சு அழகாக நடத்துனாங்க அந்த கேஸை. ஆக அதுபோல் இங்கேயும் ஒரு இயக்கம் ஆரம்பித்தாங்க. இந்த அப்பாவிகள் கைது செய்யப்பட்டு வாழ்க்கை பாழாக்கப்படும் போது அவர்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, எந்த ஆதாரம் இல்லாமல் கைது செய்தவர்களை தண்டிக்க வேண்டும். இப்படி ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தாங்க. அது இப்பொழுது அது தலையெடுக்க முடியாமல் போய்விட்டது. பிரசாந்த் பூஷன் அதில் ரொம்ப முன்ன நின்னார். ஜுடிஷியல் அக்கௌண்டபிலிட்டி, அதாவது கீழே உள்ள அதிகாரிகள் மட்டுமில்லை, நீதிபதிகளும் தாங்கள் வழக்கு வழங்குகின்ற தீர்ப்புக்கு அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்தார்கள். அது இப்பொழுது இருக்கின்ற பாசிச அரசாங்கத்தில் ஏனோ அது எடுபடவில்லை. அவ அது பற்றின செய்தியும் இல்லாமல் போய்விட்டது. அந்த ஒரு நிலை வந்தால்தான் நீதி நிலைக்கும். இந்த பதினாறு ஆண்டுகள் அந்த கம்பெனி இதை இழுத்தடித்த பிறகும் அதில் உறுதியாக நின்று போராடி இந்த தீர்ப்பை வாங்கியவர்கள் பாராட்டுக்குரியவர்கள். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.